தக்க தக்கன்னு இருக்குமா, ஃபுல்லாக மறைஞ்சி.
அது மறைஞ்சிருச்சு ஃபுல்லாக.
இல்லை இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
மேகம்லாம் மறைக்கல. இங்கே பாரு,
மேகம் மறைக்கலாங்க பாரு. ஆமாம்,
இதை பிடிங்கம்மா, உங்கள் ஃபோன் பிடிங்க, நான் என் ஃபோன்.
இந்த பாரு, முக்கால்வாசி மறைஞ்சிருச்சு.
மறைஞ்சிருச்சு.
லைவ் நல்லா தெரியுது க்ளீனாக
லைட்டாக நவருங்க.
தெரியுதா?
எங்கடா காணோம்?
மேகம் இப்போ மறைச்சிருக்கு.
சரி, நீங்கள் எடுத்துட்டு நவருங்க.
அதுதானா
போனீங்கன்னா அங்கிட்டு போட்டுறாதீங்க.
லைவ் தான் ஓடிட்டு இருக்கு, சத்தம் போடாத.
நான் வரும் இல்லை.
இப்போ வந்து மேகம் மறைச்சிருச்சு. அது இவ்வளோ ஹைட்டில் இருக்கா நிலா.
மறைஞ்சிச்சுடா, மறைஞ்சிச்சுடா.
வெளிலலாம் தெரியலம்மா. ஆஹா, ஃபுல்லாக தெரியல. இங்கே வந்து இந்த வெளில போனால் மரம்லாம் மறைக்கும்.
இப்படியே பிடிச்சிட்டு இருக்கணும் போல இருக்கு லைவ் முடிய வரைக்கும்.
எங்கடா போடா, அவ்வளோதான்.
சுத்தம் மேகம் மறைச்சிருச்சு.
எப்படி மறைச்சாலும் தக்க தக்கன்னு வரல.
நேரம் மறைச்சிருக்கியா?
அந்த இருக்கு பாரு.
அது பிடிக்கும். என்னென்ன வழி இதாகுது,
மணி 11:19 ஆச்சா?
மணி 19.
பிடிச்சிடும். விடும்போது அது ரொம்ப இதுவாகும்.
அதான் முக்கால்வாசி இருந்துச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது.
கொஞ்சம் தான் இருக்கு.
மேகம் மறைச்சிருச்சு, இல்லைன்னா வந்து நல்லா இருக்கும்.
எங்கடா காணோம்?
மேலே வச்சாலும்
தெரியுதா?
ஒருத்தர் பார்க்குற கஷ்டம்.
தக தகன்னு வரும்.
லைவ் போட்டிருக்கேன்ல, பார்ப்பாங்க.
அது வேற யாரும் இல்லை.
என் லைவ் எனக்கே பார்க்குறீங்களா?
ஏன் நான் இதில் பார்க்குறேன்.
மக்களே, சூரிய கிரகணமாக பாருங்கள். தெரியுது கொஞ்சம் முக்கால்வாசி எழுதியாச்சு.
சி சந்திரகிரகணம்
ஓ சாரி சாரி மக்களே, சந்திர கிரகணம்.
சூரியன் ஏ சொல்கிறாங்க. பத்தியா பத்தியா?
மக்களே, மேகம் வந்து மறைச்சிருச்சு. கிளியராக வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். மேகம் வந்து மறைச்சிருச்சு. எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்கு?
அது கருப்புன்னு
ஃபுல்லாக மறைச்சிருச்சான்.
பிடிக்கும் போது ஒன்றும் இல்லைடா, அது விடும்போது தான் கவனமாக இருக்கணும்.
அவ்வளோதான், ஒன்றுமே காணுமே.
வரும் வரும். இல்லை குரு, இல்லை குரு.
மக்களே, மேகம் மறைச்சிருச்சு, அதனால் வந்து சரியாக தெரியல. ஆனால் 80% மறைஞ்சிருச்சு. உங்க திருப்பி வந்தோடனே உங்களுக்கு லைவ் கண்டினியூ பண்ணுறேன்.
இதோட இது தெரியுது, கொஞ்சம் தான் இருக்குன்னா. வந்து இந்த இதில் போட்டு அனுப்புவாங்கல்ல இந்த.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இதோ பேர், இதோ இருக்கு பாரு.